ரபிக் போலீஸை இதை நிப்பாட்டி
இந்த சந்தை தான் எங்களுக்கு சொந்தமாக வியாபாரம் செய்து எங்கள் அம்மாட்ட
வியாபாரிகளுடைய மரக்கறிகள் இந்த கோடிக்கணக்கான பொருட்கள் இருக்கின்றது.
தொழில் செய்கிற எங்களுக்கு தான் தெரியும் അതിന്റെ கஷ்டம். அதை எடுத்து விற்கிறேன்டா அது முழுக்க அவ்வளோ பழுதா போகும்.
நடந்து கொண்டிருக்கத்தக்கனே உடனே கூட்டிட்டு அது கூடாத வேலை.
ஒரு வெற்றிலை இன்றைய பத்து ரூபா போகுது, இரண்டு லட்சம் ரூபா பெறுமதியான வெற்றிலை மேலே இருக்கின்றது.
வந்து வீதி போதாதுன்னு சொன்னா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன்.
காரணம் எங்க போல வியாபாரிகளை நீங்கள் பழி வாங்குறீங்க.
வாரம் ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபா லாபம் வந்தாலும் ஐயா கூலி கொடுத்து சாப்பிட்டு கூப்பிட்டு கிளம்புறவங்களுக்கு கட்டாது ஐயா.
தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். அங்க இயங்குவா போலி காட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
சந்தைன்னா இதுதான் ஒரு ஃபேமஸான சந்தை. இதை கொண்டு ஒதுக்கப்புறத்தில் வச்சு சந்தை வியாபாரம் செய்யலாம் எங்களால் செய்ய இயலாது ஐயா. எங்களால் இன்னும் வயது போராக்கள் இன்னும் ஏழாதாக்களும் வந்து போகக்கூடிய சந்தர்ப்பமும் இது சுகம். அங்கே வராது ஐயா. கொடுத்தா ஆட்டோ கொடுத்து கூலி கொடுத்தான்னு ஒரு ஆள் வரணும், சாமானம் கொண்டுருவோம். அப்போ இந்த இந்த மாதிரி வசதியான சந்தையை விட்டு வேறு வசதிக்கு எங்களுக்கு வரையில சாமங்கள்லாம் அவ்வளோ சாமான் கிடக்கு ஐயா. அவ்வளோ தக்காளி கத்திரிக்காய் எல்லாம் விட்டுட்டு இப்படி சந்தையை ஒரு நாளை போட்டு நான் நட்டேன். ஆ அவ்வளவும் எங்களுக்கு நட்டேன். அந்த கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கத்தக்கனே உடனே கூட்டிட்டு அது கூடாத வேலை. நீதிமன்றத்துக்கு மரியாதை இல்லாத மாதிரி செய்யணும். ஒரு நீதிபதி அவர் கொடுத்த வழக்கும்படி இப்போ செய்யக்கூடாது, அதை மீறி வேல் டக்குன்னு கூட்டியிருக்கணும். அந்த அதுக்கு கூடிய மரியாதை பிறகு இந்த கோர்ட்டுக்கு ஐயா நாங்கள் போகலாம்.
உங்கள்கிட்ட தீர்ப்பு வர இல்லை.
தீர்ப்பு என்ன வர இல்லை. வராதுக்கு முன்னுக்கு அதுக்கு இருந்து நாங்களை வெளில பார்க்கணும். அவங்க ஆறாம் தேதி வழக்கு, ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் ஓ ஆறாம் மாதம் வழக்கு. நாங்கள் இந்த பயார இறக்கம் வர இல்லாது கஷ்டம். எல்லாத்துக்கும் கூலி தான் கொடுக்கணும். நாங்கள் இதில் வாரம் ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபா லாபம் வந்தாலும் ஐயா கூலி கொடுத்து சாப்பிட்டு கூப்பிட்டு கிளம்புறவங்களுக்கு கட்டாது ஐயா. இந்த பயாரை விட்டு போகவே இல்லை. அது இந்த சந்தை அதுவும் அஞ்சடி இது பத்தடி எங்கே ஐயா காணும் இடம். இந்த இடத்துக்கு வெங்காயம் பிழைக்கையோ உண்டியோ கிளியர் பண்ணியோ நல்ல சுகமான இடங்கள் இது. இப்போ இந்த இடத்தை விட்டுட்டு நாங்கள் போகிறதுக்கு ஒரு வசதி எங்களுக்கு எதுவும் இல்லை. அது எங்களுக்கு ஏற்ற மாதிரி கட்டின விளையாடியா நாங்களுக்கு சந்தை எங்களை கேட்க இல்லை. இப்படி கட்டி இடம் தரம் பெருசாக கட்டுறோம், உங்களுக்கு சம்மதமோன்று ஒரு வார்த்தை எங்களை கேட்க இல்லை. நாங்கள ஆழமாக முப்பது வருஷமாக வியாபாரம் செய்கிறோன்னா நான் இளமையில வந்தேன். எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. நான் இளமையில ஓ மனுஷன் வித்துட்டு நான் போவேன், நான் வித்தது அவர் செத்துட்டார்.
இந்த புதிய சந்தை இடமாற்றம் தொடர்பாக ஏற்கனவே இந்த உயரிய நீதிமன்றத்திலே வழக்கு ஆறாம் இருபதாம் தேதி நகராட்சி மன்றத்தையும் மரக்கறி சந்தை வியாபாரிகளையும் கலந்து ஒரு இணக்கப்பாடான ஒரு முடிவை எட்ட சொல்லி எட்டுவது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடலுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதி இந்த கௌரவ மன்றாலே அழைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி அழைக்கப்பட்டு தேதி குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த நிலையிலே மிக மிக அவசரமாக நேற்று இந்த பொருட்களை அகற்ற சொல்லி விளம்பரப்படுத்தப்பட்டு இன்று மிக பெருமதியான சாமான் எங்களுடைய ஒரு வெற்றிலை பத்து ரூபா போகுது, இரண்டு லட்சம் ரூபா பெறுமதியான வெற்றிலை மேலே இருக்கின்றது. இந்த நகராட்சி மன்றம் வந்து தனது அதிகாரத்தை மிக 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 ஒரு தன்னிச்சையாக எதேச்சையாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது கலந்துரையாடல் மூலமாக இணக்கப்பாட்டின் மூலமாக முடிக்கப்பட வேண்டிய ஒரு முடிவை எட்டப்பட வேண்டிய ஒரு தீர்மானம் உயரிய மன்றாலேயே கலந்துரையாடல் அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே மிக மிக அவசரமாக தன்னிச்சையாக ஒரு அதிகார துஷ்பிரயோகமாக இந்த விஷயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு உச்சகட்ட அதிகார துஷ்பிரயோகமாக இந்த என்ன ரபிக் போலீஸை இதை நிப்பாட்டி வன்பேன்னு சொல்லி குறிப்பிட்டு இங்கே வருகின்ற வாடிக்கை அனைவரையும் தண்டப்பணம் விதித்து அங்கே மரக்கச்சந்தை இயங்குவதாக இரண்டு வியாபாரிகளை அங்க காணி அந்த ரெண்டு வியாபாரிகளை கொண்டு இருத்தி கொண்டு அங்க இயங்குவதாக போலி காட்டி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது வன்மையாக நாங்கள் மரக்க கண்டிக்கின்றோம். நாங்கள் இதற்கு தீர்வு கிடைக்கும் வரை இந்த மேலே மரகஜானம் செய்கின்ற ஒட்டுமொத்த வியாபாரிகளும் இன்று நாங்கள் வன்மையாக கண்டித்து கொண்டு நாங்கள் தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். நாளை தினம் இதை நாங்கள் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு தெரியப்படுத்தி இதை ஒரு விரிவர்த்த போராட்டமாக நாங்கள் முன்னெடுப்போம். இது ஒட்டுமொத்த வியாபாரிகளுடைய மரக்கறிகள் இந்த கோடிக்கணக்கான பொருட்கள் இருக்கின்றது எதேச்சியாக. அதை விட வரி கட்டுகின்ற வியாபாரியோட கடை இருக்கின்றது. மாதாந்தம் வரி கட்டி குத்த நூற்றம்பது வருஷம் குத்தகை எடுக்கப்பட்ட கடை இருக்கின்றது. அது அதிகார பூட்டப்பட்டிருக்கின்றது. ஆறு ஏழு கடைகள் பூட்டப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஒரு சபை நகராட்சி மன்றத்தை இந்த நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு இணக்கப்பாடோட ஒரு சந்தை வியாபாரம் கதைச்சு ஒரு பிரச்சனையை தீர்க்கலாம். அது சம்பந்தமா தான் மன்றத்திலையும் ஆறாம் இருபதாம் தேதி இரண்டு பேரையும் கதைச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. பார்க்கிங் இல்லாத சந்தை, சந்தை வியாபாரிகள் கொள்முதல் செய்யற பொருட்களை வைக்கல சந்தை பிரச்சனை இருக்கத்தக்கனே ஒரு மாதத்து சபை வர போகுது. அந்த சபை வந்து மக்களால் தெரியப்பட்ட சபை வர முன்ன முன்பதாக மிக மிக அவசரமாக ஏன் கொண்டு போறீங்க? உங்களோட பிரச்சனையை கேன்சல் பண்ணாட்டி மக்களோட சபையில விடுங்க. அவையோட காய்ச்சி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரணும் தான் நாங்கள் சரி பிள்ளையை பார்த்துக்கொள்வோம். நாங்கள் ஒட்டுமொத்த தன்னிச்சையாக கொண்டு நீங்கள் உங்களோட வாட்டில் ஒரு சந்தையை கட்டிக்கொண்டு கோடிக்கணக்கான அரச மனத்தை வீணடிச்சு போட்டு சாதாரண எங்க போல வியாபாரிகளை நீங்கள் பழி வாங்குறீங்க. இது எவ்வளவு காலத்து செய்ய போறீங்க? எத்தனை நாளை பூட்ட போறீங்க? நீதிமன்றத்தால உத்தரவிடப்பட்டு இந்த இந்த சந்தை மர சந்தை வழக்கை நான் தாக்கல் செய்து அந்த நீதிமன்றத்தால எங்களுக்கு ஒரு தீர்வு வந்து அதெல்லாம் நாங்கள் மதிச்சு அதை அதுக்கு இதை மாதிரி நாங்கள் நடந்து கொள்வோம். இதை நான் ஒட்டுமொத்த வியாபார வியாபாரம் மின் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனா இது ஒரு மிக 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 பாரதமான ஒரு விளைவுக்கு இட்டு செல்லும் மிக ஒரு படத்தினோட நகரம் என்பது ஒரு சந்தை என்பது ஒரு மத்திய நிலையத்தில் அமைய வேண்டிய ஒன்று. இங்கே வருகின்ற வாடிக்கையாளர் வந்து பெரும்பாலான வாடிக்கையாளர் வந்து கிழக்கூர்ல இருந்து பஸ் மூலம் கொள்ள செய்கின்ற வாடிக்கையாளர் மிக மிக ஒரு நாசகார வேலையை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இதற்குரிய தீர்வு வந்து மிக விரைவில் கிடைக்கும்.
இந்த சந்த விவகாரம் நீதிமன்றத்தில் அதற்கு நகரசபை சார்பாக வழக்காடுகின்ற ஒருவர் இந்த இதில் போட்டியிடுறார். அது அவருடைய பின்னணியில் தான் இது இயங்குவதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஏதாவது இருக்கிறதா?
நிச்சயமா இது வந்து நகரசபையோட தனிப்பட்ட முடிவில்லை, அரசியல் கட்சியோட பின்புலத்தோட மிக மிக அவசரமாக இந்த சபை சபை வந்து இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற போகின்ற ஒரு மாத காலம் இருக்க இருக்கின்ற பகுதியிலே மிக மிக அவசரமாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் நகர சபை வர முன்பதாக, அதாவது மக்களுடைய அந்த சபை வர்றதுக்கு முன்பதாக இது நகராட்சி மன்றமே அதை கொண்டு போனதாகவும் தங்களுக்கு அந்த பழி பழிகளும் தங்கள் தங்கள் மீது விழாமல் அது நகராட்சி மன்றம் கொண்டு போன சந்தை என்ற தொழிற்பொருள் அது அங்குதான் இயங்குது, புது சந்தை இயங்குது, எங்களுக்கு பொறுப்பில்லை என்ற காட்டுவதற்காக தான் இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கு.
சபை செயலாளர் அவர்கள் ஊடாக மார்க்கெட்டு வெளிப்புறம் உள்புறம் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்குது. வியாபாரிகள் இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி புது மார்க்கெட்டுக்கு போக சொல்லி, ஆனால் வியாபாரிகள் ஒரு தரமே அந்த மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு விரும்பாதனால சாமான்களை பின்னேரத்துக்குள்ள அப்புறப்படுத்த சொல்லியிருக்கு. ஆனால் ஒரு வியாபாரியும் அதுலேருந்து அப்புறப்படுத்தலை. ஏன்னா வியாபாரிகளுக்கு அங்கே போய் வியாபாரம் செய்யறதுக்கு விருப்பம் இல்லை. இன்றைக்கு போக சொல்லி சொல்லியிருக்கு, ஒரு வியாபாரியும் போகல. அதே நேரத்தில் எங்களுடைய பொருட்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பெறுமதியான பொருட்கள் மேல் மார்க்கெட்டில் இருக்குது. கூடுதலாக இன்றைக்கு அதை எடுத்து விற்கிறேன்டா அது முழுக்க அவ்வளோ பழுதாக போகும். மேல்தளத்தில் கடைகளும் இருக்குது. அந்த கடைக்கு ஒரு தரம் போகாமல் முழுக்க பூட்டி கிடக்கு. எங்களுக்கு அதுக்குள்ளே போகிறதுக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை. அதே நேரத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. ஆறாம் மாதம் இருபதாம் தேதி நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுக்கு ஒரு தடை உத்தரவு ஒன்று தேவையில்லை. அது ஜட்ஜ் அவர்கள் எங்களுக்கு கூறியிருந்தது. அங்கே தடை நகரசபை போய் எந்த விதமான அச்சுறுத்தலும் வியாபாரிகளுக்கு கொடுக்கக்கூடாது, ஆறு மாதம் ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் என்று சொல்லி ஆர்டரில் நாங்கள் இதுவரைக்கும் வியாபாரம் செய்தோம். நேற்று முதல் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இன்றைக்கு விடிய வந்து பார்த்தா நாலு கதவும் பூட்டி கிடக்கு. மற்ற ஜூசியில் வேலை செய்கிற அனைத்தும், அதாவது இன்றைக்கு ஜூசியில் வேலை செய்கிற முழு உத்தியோகத்தரை பார்த்தாலும் எங்களோட பருத்தித்துறை நகரத்தையும் சுற்றி மீன்கடையையும் சுற்றி முழுக்க முழுக்க நகரசபை உறுப்பினர்மாரும் அங்கே உத்தியோகமாரும் தான் கூடுதலாக இங்கே நிற்கணும். இன்றைக்கு பார்த்தா நாங்கள் ஜூசியில் இன்றைக்கு ஒரு தடவை அங்கே இல்லை போடாது, முழுக்க மரக்கறி சந்தையை சுற்றி தான் முழு ஜூசியில் வேலை செய்கிறார்கள் முழுக்க நிற்கிறோம். வாகனங்களும் அவேண்டிய ஆக்களும் வந்திருக்கு. மற்றது நகரசபையில் வேலை செய்கிற உத்தியோகத்திர உறுப்பினர் மாதிரி இந்த நெல்லியடி மார்க்கெட்டில் போய் சில சாமான்களை கொள்முதல் செய்து தங்களுடைய அங்கே போய் வியாபாரம் செய்கிற மாதிரி இருக்கிறது. நாங்கள் அதை இன்னும் உறுதிப்படுத்தலை. நாங்கள் நாங்கள் இன்னும் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்க்கவும் இல்லை. கூடுதலாக அங்கே யூசியால் அவைக்கு உங்களோட தான் காணி பண்ணது, நீங்கள் அங்கே போய் இருக்கலாம்னு சொல்லி அவை ரெண்டு பேரை கொண்டு போய் அவை அங்கே இருத்திருக்கிற வேண்டும். அவை தான் அந்த காணியை விற்றது.
கிட்டத்தட்ட ரெண்டு கோடி நாற்பது லட்சத்துக்கு அவே அந்த காணியை வித்தது. கிட்டத்தட்ட அது மூன்று வரப்பு காணி மூன்று வரப்பு காணியை முப்பது லட்சத்துக்கு வேண்டாத நகரசபை ரெண்டு கோடி நாற்பது லட்சத்துக்கு இன்றைக்கு வேண்டி இருக்குன்னா அந்த அவையை அதை வித்ததால அவையை கொண்ட அவையை எரித்தினா தான் அவையை அதுக்குள்ள போயினோம் என்று சொல்லி அவையை எரித்தி இருக்குது. மற்றது இதுக்கு சுதந்திரமான ஒரு முடிவு வரையிலேட்டா நாங்களும் காலவரையற்று இந்த மார்க்கெட்டுக்குள்ள வியாபாரம் செய்யறதை நாங்களும் கூடுதலாக விரும்பல. கூடுதலாக தொடர்ந்து இந்த மார்க்கெட் பூட்டப்பட்டிருக்கும். எங்களுக்கு சரியான முடிவு வரும் வரை. மற்றது எங்களோட பொருள் லட்சக்கணக்கான பொருள் எல்லாட்ட வியாபாரிகிட்டே கிட்டத்தட்ட மரக்கறி வியாபாரம் பொருள் எல்லாம் சரியான விலை அவ்வளோ பொருட்களும் இன்றைக்கு எடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா சாமான் ஒரு வியாபாரிகிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு பொருள் வந்து இப்போ அஞ்சூறு ரூபா சொச்சம் போகுது. ஆனபடியால் ஒரு மூடைச்சாக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மூவாயிரம் ரூபா அவ்வளோ சாமானும் கிடக்கு. இன்றைக்கு எடுக்கலைன்னா அது நாளை ஃபுல்லாக பழுதா போடும். அதுக்கான நஷ்ட ஈடையும் எங்களுக்கு இவை தர வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
இப்ப இந்த கடை அந்த சந்த தொகுதியை கூட்டியது யார்? நகரசபையா?
கூட்டி கூட்டினா நகரசபை
இது உங்களுக்கு முன்னறிவித்தல் தரப்பட்டிருக்கா? போதிய முன்னறிவித்தல்
இல்லை இல்லை முன்னூத்தி ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு தான் ஒட்டினது. இதுல இருந்து அப்புறப்படுத்துது. முதல் நாள் கொண்டு வந்து ஒட்டினது நேற்று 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 ஓகே.
நேற்று
இன்றைய கேட்டெல்லாம் பூட்டிக்கிறது. வழக்கு வந்து எங்களுக்கு தெரியணும் இல்லை, வழக்கு அங்க இருக்குது, இது தள்ளப்பட்டிருக்குன்னு. நாங்களான வழக்காளி, நாங்களான இவைக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கு. நாங்க வந்து அங்க போக இயலாது, எங்களுக்கு அது இட வசதி இல்லை, வாகன வசதி இடம் இல்லை. மக்கள் கூடுதலாக அங்க எங்களுக்கு தூரத்திலிருந்து பொருட்கள் வாங்குற வேற சனம் இதுலயே வேண்டி பக்கத்துல வாகனம் இருக்கு, அதுல ஏற்றிக்கணும். இது தூர இடம். தொழில் செய்கிற எங்களுக்கு தான் தெரியும் அதுன்ற கஷ்டங்கள். நீங்கள் ஒரு மார்க்கெட்டை கொள்முதல் செய்து போட்டு எங்களோட எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் தன்னிச்சையான ஒரு செயல்பாட்டத்தை இப்ப செயலாளர் செய்து கொண்டு வர தெரியும். எங்களோட எந்த விதமான ஒன்றும் இல்லை. ஒரு மார்க்கெட்ல இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு கதைக்கணும், மார்க்கெட் என்ன மாதிரி வாங்க போறோம், இதை அங்க கொண்டு போகலாமோன்னு சொல்லி ஆலோசனை எங்களோட செய்யணும். இது தன்னிச்சையாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வியாபாரிகளோட எந்த விதமான ஒரு கலந்துரையாடலும் இல்லாம செய்யப்பட்டது. செய்துட்டா எப்படியாவது வியாபாரிகளை கொண்டு அதுக்கு விழித்தினா தான் தான் தப்பலாம் என்ற நிலைப்பாடும் அங்க போய்கொண்டு இருக்குது. மற்றது கூடுதலா எந்த வசதியும் அங்க கிடையாது. வில்லங்கமா வியாபாரிகளை கொண்டு திணிக்காதீங்க அவ்வளோன்னு சொல்றேன். மற்றது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று வந்து கொண்டிருக்கு. ஒரு மாதம் கிடக்கு, ஒரு மாதம் விட்டு பிடிக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு சபை வரும். அந்த சபையோட வியாபாரிகள் காய்ச்சி பேசி ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம். என்ன நீங்கள் அதுக்குள்ளேயே அவசரப்படுறீங்க? ஆறாம் மாதம் இருபதாம் தேதியான வழக்கு, அந்த வழக்கு போட்டேன். வழக்குல நீதிமன்றம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
அவர் அது இதுல காலையில பத்தி சொல்றாரு ஐயா, பெரும்பாலும் பெரிய இதுல சொல்றாரு. அதாவது இந்த இந்த வழக்கு வந்து தள்ளப்பட்டு தள்ளப்பட்டு
தள்ளினா எங்களுக்கு தெரியும், நாங்க வழக்காளி எங்களுக்கு இல்லை தெரியணும், தள்ளப்பட்டிருக்கன்னு எங்களுக்கு தெரியணும் இல்ல.
ஏன் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
தெரிஞ்சா தானே நாங்க என்ன எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதியா வழக்கு, அப்ப எங்களுக்கு தெரியும் இல்லை வழக்கு தள்ளப்பட்டிருக்குது என்று சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்த இல்லையே. அப்ப நாங்க தெரியாம என்ன செய்யறது? ஆஹ் ஒரு கோர்ட்ல இருந்து ஒரு மனமதி கூட வேற இல்லையே. நாங்க என்ன நீதிமன்றத்தை நம்பித்தானே எங்களுக்கு நீதி கிடைக்கும் தானே நாங்க நீதிமன்றத்துக்கு போறோம். அப்படின்றே நாங்க நீதிமன்றத்துக்கு போவான் நீதிமன்றத்துக்கு.
போகிற நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறது எங்களுடைய மக்களுடைய எங்களுடைய வியாபாரிகளுடைய பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு என்னத்துக்கு போகிறோம்னா எங்களுக்கு அங்கே நீதி கிடைக்குமென்று போகிறோம். ஆனால் எங்களுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதி கோர்ட் வழக்கு இருக்கத்தக்கன இவை இப்படி செய்யறது எங்களுக்கு நீதிமன்றத்துக்கு போறது என்ன பிரச்சனைனா நாங்கள் நீதிமன்றத்தை நாட முடியாத சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. மனதுக்கு சரியான வேதனையா இருக்கு. என்னன்னு சொன்னா ஒரு நீதிமன்றத்துக்கு நாங்கள் போறோம் என்னத்துக்குன்னா எங்களுடைய நீதியை கேட்டு போறோம். அங்க எங்களுக்கு நீதி அநியாயமா நீதி வருதுண்டா எங்களுக்கு மன வருத்தமா இருக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது எங்களுக்கு இது இருக்கு அங்க. ஆனா என்ன நடக்குதுண்டா எங்களுக்கு தெரியாம இருக்கு. ஆனா நீதி எங்களுக்கு அறிவிக்கல, எங்களுக்கு எந்த விதமான அறிவித்தல் கூட நீதிமன்றத்தில் வரையிலேயே. நாங்கள் ஒவ்வொரு வழக்குக்கும் முழு வியாபாரியும் கடையை கடையை பூட்டி ஒற்றுமையா அங்க போறோமே, எங்களுக்கு அது நீதி கிடைக்கும் என்று தானே நாங்கள் அங்க போறோம்.
கடைசி வழக்கு உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டது? ஆறாம் மாதம் இருபதாம் தேதி
ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வழக்கு. அதே நேரம் வியாபாரிகளோட எந்த விதமான தொந்தரவும் செய்யக்கூடாதுன்னு தான் நீதிமன்றத்தில் எங்களுக்கு வழக்கு வழக்கப்பட்டது.
இணக்கப்பாட்டின் அடிப்படையில்.
இணக்கப்பாட்டு அடிப்பு. அதுக்கு பிறகு நீதிமன்றம் அவையோட கலந்து ஆலோசனை செய்து உங்களுடைய குறைகளை கதைச்சு பேசி போங்கொண்டு தான் அதுக்கு பிறகு கதைச்சு பேசிக்கொண்டு. ஆனால் எந்த விதமான நகரசபை எந்த விதமான பேச்சுவார்த்தையோ இதோ எங்களோட இது வரைக்கும் எந்த விதமான தொடர்பும் அவை வரையவும் இல்லை. நாங்கள் இனி என்னண்டு ஒரு நீதிமன்றத்துக்கு நாங்கள் ஒரு இதை கொண்டு
பழைய இடத்திலே வந்து தங்களுக்கான சந்தைப்படுத்தல்களை செய்ய விட சொல்லி.
இன்றைக்கு நாங்கள் புதிய சந்தையை மூன்றா மூன்றாம் தேதி சித்திரை மாதம் அளவில் எங்களுடைய புதிய மரக்கறி சந்தையை ஆரம்பித்திருக்கின்றோம். இது வந்து கடந்த ஜ தை மாதம் பத்தாம் தேதி கௌரவ ஆளுநர் அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது. மீன் சந்தைக்கு மிகவும் அருகாமையில் இருக்கப்படுற ஒரு சந்தையாக இது காணப்படுறது. இது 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 தொடர்பாக வியாபாரிகளினால் ஒரு பிராது சமர்ப்பிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதாவது கட்டாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த கட்டாணையில் கட்டாணையின் ஆரம்பத்திலேயே எங்களுடைய புதிய சந்தையை ஆரம்பிப்பதற்கான எந்த தடை உத்தரவும் அதில் இல்லை. ஆனால் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த சந்தையில் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்ற ஒரு இதுதான் அந்த கட்டாணையில் இருந்தது. அதனை தொடர்ந்து அதுக்காக இடைக்கால கட்டாணையும் போடப்பட்டது. ஆனால் தொடர்ந்து வந் தொடர்ந்து எங்களால் மேற்கொள்ளப்பட்ட எங்களுடைய சட்டத்தரணிகள் மூலமாக அது கொண்டு வரப்பட்டு எங்களது கட்டாணையும் இடைக்கால கட்டணையும் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி அளவில் நீதிபதியினால் இடைநிறுத்தப்பட்டு வந்தது. அப்போ ஏற்கனவே எங்களுக்கு புதிய சந்தையை தொடங்குவதற்கான தடை அந்த கட்டாணையில் பிறப்பிக்கப்படவில்லை. அதை விட தடுத்து நிறுத்தப்பட்ட கட்டாணையிலும் பழைய சந்தையினை குழப்புவதை தடை செய்கிறதுக்கு மாதிரியான எந்த ஒரு உத்தரவும் எங்களுக்கு அதில் பிறப்பிக்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய நகர சபைகளுடைய சட்ட கட்டளை சட்டத்திற்கு அமைவாக இன்றைய தினம் நாங்கள் பருத்தித்துறை நகர சபையில் எங்களுடைய புதிய சந்தை கட்டடத்தில் திறந்து கொள்கிறோம். இன்றைக்கு இங்கே வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எல்லாம் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வியாபாரமும் சிறப்பாக இனிதே நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இந்த நிலைமையில்
இது நீதிமன்றத்தில் எங்களுக்கும் அவைக்குமான இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. அதாவது ரெண்டு பேரும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சட்டத்தரணிகள் மூலமாகத்தான் கலந்துரையாடப்பட்டது. அந்த விதத்தில் அவை வந்து கட்டாணையை வந்து அவை கொடுத்து கொண்டு இடைக்கால கட்டாணைன்னு சொல்லி அவை வந்து நிரந்தர கட்டாணையை போடுறதுக்கு முயற்சி செய்தவை. ஆனால் அது நீதி எங்களோட சட்டத்தரணிகள் வல்லமையால் அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு விட்டதே தவிர, ஆனால் எங்கள் இருபதாம் தேதி ஆறாம் மாதம் அளவில் நடத்தப்படப்படுறது இருக்கிறது வந்து ஒரு கலந்துரையாடலுக்கான இதே தவிர அது வந்து எங்களுடைய சந்தையை இந்த புதிய சந்தையை தடுத்து தடுத்து நிறுத்துவதற்கான எந்த ஒரு தடையும் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படவில்லை என்றதைத்தான் நான் சொல்லிக்கிறேன்.
இந்த வழக்கு இதுவரை நிறைவு பெற்றுள்ள என்று சொல்ல வர்றீங்களா?
இல்லை, வழக்கு நிறைவு பெற பெற்றதை பற்றி நிறைவு பெற்றதுன்னு சொல்லப்படையில. ஆனால் எங்களுக்கு போடப்பட்ட கட்டாணையும் இடைக்கால கட்டணையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது, அவ்வளவு.
இன்று அவர்களுக்கு வியாபாரிகளுக்கு ஏற்கனவே வியாபாரம் செய்த பல வியாபாரிகள் வந்து தங்களுடைய பொருட்களை எடுக்க முடியாத அளவுக்கு தங்களால் பூட்டு போட்டு பூடப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறோம்.
ம்
ஏன் அந்த வேலை?
இல்லை, ஏற்கனவே அவைகளுக்கு முறைப்படி எங்களினால எழுத்து மூலமான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டது. நகரை சுற்றி அதாவது பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளிலே எல்லாமே நாங்கள் எங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் நாங்கள் துண்டு பிரசுரங்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அவர்களுக்கு நேரடியாகவே எங்களுடைய சந்தை மேற்பார்வையாளரால் அறிவுறுத்தப்பட்டது. நேற்றைய தினம் பல தடவைகள் எங்களினால் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தங்களுடைய பொருட்களை புதிய சந்தையில் கொண்டு வந்து வைக்கப்படுமாறு நேற்றைய தினமே நாங்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட இல்லை, அதுக்கான அறிவித்தல் வழங்கினாங்க. இன்றைய தினம் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூன்று வியாபாரிகள் வந்து கேட்டு நாங்கள் பொருட்களை எடுத்து கொடுத்து அவர்களுக்கு நாங்களே எங்களுடைய வாகனங்கள் மூலமான வசதியை வழங்கி புதிய சந்தையில் கொண்டு வந்து அவர்களுடைய வியாபார நடவடிக்கை எதுன்றதுக்கு உதவி புரிந்திருக்கிறோம். அவர்களும் இங்கே புதிய சந்தைக்கு வருவேன்னா நாங்கள் அவருடைய பொருட்களை கொடுப்போம்.
ஏற்கனவே உள்ள வர்த்தகர்களும் நுகர்வோரும் வந்து இந்த வீதி ஒரு வழி பாதை என்றும் இதுக்குள்ள தரிப்பிட வசதிகள் போதாதென்றும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறோம். இது தொடர்பு.
ம் இல்லை, இதில் வந்து வீதி போதாதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பத்து வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய மீன் சந்தை இங்கே தான் இயங்கி கொண்டிருக்கிறது. வெறும் நூறு மீட்டர் தொலை பக்கத்தில், இதுக்கு பக்கத்தில் நூறு மீட்டர் அளவு, அதாவது காதல் தூரம்னு சொல்லி சொல்லுவோம், அந்த அளவில் தான் இந்த மீன் சந்தை இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ மீன் சந்தை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது மரக்கறி சந்தை நடத்துவதற்கான அந்த பாதை வசதி போதாதுன்னு சொல்றது ஒரு அர்த்தமற்ற ஒரு விடயம். மற்றது இதற்கான வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் ஆல்ரெடி நாங்கள் ஏற்கனவே இடம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் வேலை தான் பூர்ணப்படுத்தப்படவில்லையே தவிர ஆனால் இடம் ஒதுக்கப்பட்டு தான் இருக்கின்றது. இப்போ பெரும்பாலும் எங்களுடைய ஊழியர்களை வச்சு நாங்கள் அதை வந்து முறைப்படி கொண்டு வர்றதுக்காகத்தான் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இது.